இன்றைக்கி நிலைவாசல் பூஜை தாங்க செஞ்சேன். கதவெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணி எந்த விதமான அதிக செலவுலாம் இல்லாமல் பூஜை செஞ்சுருந்தேங்க. பூஜை முடியும் போது பார்த்தீங்கன்னா இந்த மா இலை தோரணத்தில் செங்கொலவி வந்து அமர்ந்துருக்குங்க. நான் இதை வீடியோலேயே கொடுத்துருக்கேங்க. நல்லா பாருங்கள், எப்படி பூஜை செஞ்சேன், கடைசியில் எப்படி இந்த பூஜையை முடித்தேன் அப்படின்றத வரைக்கும் முழுசாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிராமத்து வாழ்க்கையை பற்றி வீடியோஸும் வரும். என்னோடய வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டான இந்த ஊமத்தங்காய் பூச்செடி பூத்துருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது முள்ளு முள்ளாக இருக்குங்க. இதை வந்து அவங்க நிலைவாசலில் வச்சு இதில் விளக்கு ஏற்றி பூஜை செய்வாங்க. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. அதுக்கோசரமே இவங்க இந்த செடியை வளர்க்குறாங்க. இந்த அவரை செடி ரெண்டுமே மாடி மேலே ஏறிடுச்சுங்க. பொங்கலுக்கு தான் காய் வைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்போ காய் வைக்குதுன்ட்டு. நான் வந்து ஆட்டுகளுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் பூசி பூஜை போட்டிருந்தேங்க. அதை வந்து ஒரு சிஸ்டர், அவங்க வந்து மலேசியாவில் இருக்காங்க, அவங்க வந்து எங்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து கமெண்ட்டில் சொன்னால் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் தெரியுன்றதுக்கோசரம் வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து எதுக்காகனா, சின்ன குழந்தைங்க தெரியாமல் ஒன் பாத்ரூம் இந்த மாதிரி ஏதாவது போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை செய்வாங்கன்ட்டு எங்கள் கிராமத்தில் சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தெரியலன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட இந்த மாதிரி கல் ஏதாவது இருந்துச்சுன்னா, குழந்தைங்க தெரியாமல் ஒன் பாத்ரூம் இந்த மாதிரி யூரின் ஏதாவது தெரியாமல் போயிட்டாங்கன்னா அந்த கல்லை க்ளீனாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றிருங்க. அப்போ வந்து அதனோட தீட்டு கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க நான் செஞ்சுருக்கேன். எனக்கு எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா தாங்க சொன்னாங்க, இந்த மாதிரி தெரியாமல் போயிட்டாங்கன்னா இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கோலம் வந்து நான் அரிசி மாவை கரைச்சி போட்ட கோலம்ங்க. பார்க்கவே எவ்வளோ வைப்ரேஷனாக இருக்குது பாருங்கள். என்னோடய வீடியோவில் எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க என்னோடய வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் துளசி செடி பானையில் வச்சு வச்சு பார்த்தேங்க, சரியாகவே வளரல. எனக்கு தொட்டியில் வளர்க்கணுன்னு தாங்க ரொம்ப ஆசை. இப்போ கொஞ்சம் வசதி இல்லாததுனால தொட்டி வாங்க முடியல, வளர்க்க முடியலங்க. கண்டிப்பாக ஒரு நாள் என்னோடய வாழ்க்கை மாறுங்க. அப்புறம் துளசி செடியை பூமியிலே வச்சு அதுக்கும் அழகாக பூவை மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு. அப்புறம் உங்களுக்கு ஆடுகுட்டி, கோழி, விவசாயம் இதெல்லாம் பிடிக்குமாங்க? உங்களுக்கு பிடிக்குன்ற ஒரே காரணத்துக்கோசரம் தாங்க இதெல்லாம் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், இனிமேல் நான் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. பிடிக்குன்ட்டு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குங்க, பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிலைவாசல் கதவு கிட்ட போயிடலாமாங்க. முதல்ல மா இலையை எடுத்து அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம், உங்களுக்கு ஒரே ஒரு பொட்டு வைக்கணும்னு நினச்சாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து 3 பொட்டு வச்சு அழகாக மங்களகரமாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேங்க.
அதுக்கப்புறம் கதவெல்லாம் டீப்பாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தண்ணியில் நனைச்சிட்டு எவ்வளோ புளிய முடியுமோ அவ்வளோ புழிஞ்சிக்கோங்க. எப்பயாவது ஒரு டைம் செஞ்சிங்கன்னா கதவுக்கு எதுவும் ஆகாதுங்க. அடிக்கடிக்க செஞ்சிங்கன்னா தான் ஈரம் பட்டுச்சுன்னா கதவு ஒரு மாதிரி ஆகிடுங்க. அதனால தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிக்கோங்க. நீங்கள் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா கதவுல சுத்தமாக அழுக்குன்றதே இருக்காதுங்க. தொடச்சிட்டு கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குலதெய்வம் எப்படிங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாயிலை தோரணம் வந்து வெட்டிவேர் மாலை, அதுக்கப்புறம் நெல்மணி மாலை, இதுக்கு சரிசமம்ங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாயிலையே தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால இதையே கட்டிக்கலாங்க. இந்த மாதிரி மாயிலை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இதை நிலைவாசலில் கட்டினுங்கன்னா ரொம்ப ஆக்சிஜன் தர்றதை பெரியவங்க சொல்லுவாங்க. இதை உள்ளேயும் வெளியே நம்ம போகும்போதும் வரும்போதும் பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறத ஃபீல் பண்ணுவாங்க. இவர் தாங்க என்னோடய குட்டி பையன். இவர் வந்து நான் வேலை செய்கிறத பார்த்துட்டு நானும் வேலை செய்வேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்கிற வேலையை பாருங்கள். நான் கதவை தொடச்சாலும் கதவை துடைக்க வந்துடுது, நான் மாட்டுக்கு தட்டை அறுக்க போனாலும் அங்கேயும் வந்துடுறது. சரியான குறும்புக்கார பையங்க இவன், முருகனோட குட்டி பையங்க. முருகர் இல்லைன்னா என்னோடய வாழ்க்கையே என்றைக்கோ முடிஞ்சு போயிட்டுருக்குங்க. அவரால் தான் என்னோடய வாழ்க்கையே இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குதுங்க. வீட்டில் வந்து முகத்தை காமிச்சில வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தாங்க காமிக்காமல் போடுறேன். சப்போஸ் காமிச்சு போட்டால் நானும் சீக்கிரம் சப்ஸ்கிரைபர்லாம் வாங்கி சீக்கிரம் வளர்ந்துருவேங்க. ஆனால் வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க. இதை போட விடுறதே பெரிய விஷயங்க. அதுக்கப்புறம் கதவெல்லாம் தொடச்சது பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, நீங்களே பார்த்தீங்க தானே. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. குலதெய்வத்தோட பேர் இந்த மாதிரி நீரை கரைச்சி எழுதிக்கோங்க, அப்போ தாங்க பளிச்சுன்னு தெரியும். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அங்கெல்லாம் பொட்டு வச்சுக்கலாங்க. நான் இத்தனை வகையான பொட்டு தாங்க வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிம்பிளாக வைக்கணும்னு தோணுச்சுன்னா வச்சுக்கோங்க. எனக்கு கதவை பார்த்தா திருவிழா மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி பிரம்மாண்டமாக தாங்க நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். வசதி இல்லாட்டி கூட இவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்னும் வசதி வாய்ப்பெலாம் வந்துச்சுன்னா நிச்சயமாக வேறு லெவலில் பண்ணுவேங்க. குண்டு மல்லிப்பூ தோட்டத்தில் கிடச்சிச்சிங்க. அதையும் இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ட்டு நூலால் கட்டிக்கலாங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ கிடச்சிச்சிங்க, அதையும் கட்டி விட்டுட்டேங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே அம்பாளோட மடியில் வச்சு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து அதை இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் துணி எடுத்து அதில் நல்லா மஞ்சள் பூசி உங்கள் குலதெய்வம் கதவாண்ட கட்டி விட்டுருங்க. குலதெய்வம் அருள் புரிவாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் கதவுக்கு இந்த மாதிரி நாமம்லாம் போட்டுக்கலாங்க. நான் கதவு வந்து மஞ்சள் பூசுனது காஞ்சிடுச்சுன்னா போட முடியாதுங்க. அதனால மஞ்சளை நல்லா இந்த நாமம் மாதிரி இழுத்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா குங்குமத்தை வச்சிங்கன்னா நல்லா பதிஞ்சிருங்க. நிலைவாசலுக்கு எப்போவுமே மஞ்சள் குங்குமம் பூசிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே பதிஞ்சிருங்க அச்சு மாதிரி. அடுத்து அடுத்து நீங்கள் பூச பூச அதிகமாக மஞ்சள் தேவைப்படாதுங்க. கம்மியான மஞ்சள்லேயே பூசிக்கலாங்க. இப்போ செங்கொலவி எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாமாங்க. இப்போ சாம்பிராணிலாம் பூசிட்டேங்க. இப்போல்லாம் எங்கேயுமே என் கண்ணுக்கு தெரியலங்க. ஆனால் எப்படி வந்துச்சுன்னுலாம் தெரியலங்க. கடவுள் இருக்கிறத வந்து நேரில் பார்க்க முடியாதுங்க நம்மளால். கடவுளை இந்த மாதிரி உணரதாங்க முடியும். அப்புறம் கதவுக்கு பின்னாடி எங்கெங்கெல்லாம் கதவு வச்சுருக்கீங்களோ அங்கெல்லாம் பூசிக்கோங்க. வீட்டு 4 மூலையிலையும் சாம்பிராணியை நல்லா காட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பூஜை ரூமில் போய் அன்னபூர்ணி தாயாருக்கு அலங்காரம்லாம் பண்ணியிருந்தேன். அன்னபூர்ணி தாயாருக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு எங்ககிட்ட குலதெய்வத்தை படம் இல்லைங்க. அதனால ஒரு சின்ன பத்திரிக்கை மாதிரி இருக்குங்க. அதில் தான் குலதெய்வத்தோட படம் இருக்கும். அங்கெல்லாம் காமிச்சிட்டு முடிச்சுட்டு கடைசியாக வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்க விளக்குக்கு முன்னாடி வந்து செங்கொலவி வருதுங்க. அதையும் நான் வீடியோவில் கரெக்டாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். நான் ஏதோ பொய்யெல்லாம் சொல்லலைங்க. இது வந்து பானையில் தாங்க நாங்கள் வடகம் புளியெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். இப்போ புளி தீந்து போச்சுன்றதுனால வடகம் மட்டும் இருக்குங்க. கீழே வடகம் வச்சுருக்கோங்க. இதில் தாங்க எங்கள் மாமியார் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நானும் அதையே ஃபாலோ பண்ணுறேங்க. இப்போ அன்னபூர்ணி தாயாருக்கு சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டுங்க. இப்போ ஒரு சின்ன பத்திரிக்கை வருங்க. அதுதாங்க எங்களோட குலதெய்வம். இப்போ முருகர் குலதெய்வம் இதுக்கெல்லாம் சாம்பிராணி காமிச்சிட்டு கடைசியில் வெளியில் ஃபஸ்ட்டு விளக்கு கொளுத்தி வச்சுட்டு தாங்க சாம்பிராணியில் காமிச்சு இப்போ பாருங்கள் செங்குழவி வந்திருக்குங்க. உடம்பே அப்படியே மெய் சிலிர்த்துச்சுங்க. ஒரு பக்கம் அழுகே வர மாதிரி ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்கங்க செங்கொலவி வந்துச்சுன்னா குலதெய்வத்தோட அருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான்லாம் நம்பினதே இல்லைங்க. இப்போ என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தாங்க கடவுள்னு என்னன்றதே நான் உணர ஆரம்பித்தேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியுங்க. நான் செஞ்ச எனக்கு வந்திருக்கு, நாங்களே செஞ்சோங்க எங்களுக்கு வரலையேன்ட்டுலாம் என்கிட்ட கேட்காதீங்க. நான் செய்த பூஜைக்கு வந்திருக்குங்க. அது என்னன்ட்டு தெரியலங்க. யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட எந்த கஷ்டத்தை சொன்னாலும் நான் என்னோட கஷ்டமாக நினச்சி ஃபீல் பண்ணுவேங்க. இறைவனை ஃபஸ்ட்டு மனசுக்குள்ளே நினைக்கணுங்க. அந்த மனசு தாங்க பெரிய இறைவன். அதுக்கப்புறம் தாங்க மற்ற கடவுள் எல்லாமே. மனசளவில் யாருக்கும் துரோகம் பண்ணாத வாழ ஆரம்பித்தாவே கடவுள் நமக்கு அருள் புரிவாருங்க. அப்புறம் என்னோட பையனை தூக்கிட்டு மாட்டுக்கு தட்டை அறுக்கலான்னு போயிட்டுங்க. அங்கேயும் இவர் ஒரு அருவாளை பிடுங்கி வச்சுக்கிட்டு நானும் வேலை செய்வேன்னு செஞ்சிட்டு இருந்தாருங்க. அதில் வேறு ஷூவெல்லாம் போட்டு விட்டுட்டேங்க, தட்டு ரொம்ப குத்தும் அப்படின்ட்டு. என்னோடய சேனல் பிடிச்சிருக்குமா, என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்றதா எங்களுக்கு தெரியலங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணுறேங்க. அப்புறம் தட்டெல்லாம் அறுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பில்லு கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் குருவிங்களுக்கு தாங்க. குருவிங்க பார்த்தீங்கன்னா அரிசியை மட்டும்தாங்க சாப்பிடுது. கேழ்வரகு வச்சுருந்தேன், அது கொஞ்சம் சாப்பிட்டுச்சுங்க. நெல் கோதுமை இதெல்லாம் டச் பண்ணவே இல்லைங்க. அதனால் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அரிசி வச்சு விட்டுட்டேங்க.